ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை மதியம் 3 மணி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சூப் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் மரத்துலேருந்து நான் வந்து கொஞ்சம் இளங்கீரையாக, முருங்கைக்கீரை கொஞ்சம் இளங்கீரையாக நான் பொறிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து தனியாக வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இது மூடி போட்டோ குக்கர்லேயோ அப்படியெல்லாம் வேக வைக்கக்கூடாது, எந்த கீரை ஆனாலும் சரி. இப்போ இந்த கீரையை வந்து கீரை, தண்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா சத்து இருக்குது. இது எல்லாமே நான் கட் பண்ணி இதை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்க போகிறேன் தனியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்புக்கு இன்னொன்று என்னென்னா, பாசிப்பருப்பை ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பை வந்து நான் கழுவி எடுத்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், 4-5 பூண்டு, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 டீஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள், தக்காளி இதெல்லாம் போட்டு குக்கரில் போட்டு 4-5 விசில் விட்டு இதை எடுத்துக்க போகிறேன். இப்போ இது தனியாக அது தனியாக அப்படி வேக வச்சு எடுத்துட்டு இப்போ இதை ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பாக தயாரிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கூட வந்து சும்மா ஒரு சைடிஷ் மாதிரி என்னென்னா மரவள்ளி கிழங்க வேக வச்சு தாளிக்க போகிறேன். வாங்க ஃபைனலாக அந்த சூப்பு மரவள்ளி கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் சூப்புக்கு ரெடி எல்லாம் வேக வச்சுட்டு கடைசியாக நான் காட்டுறேன் சூப்பு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போது இந்த பாசி பருப்புக்குள்ளே 10 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை ஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 4-5 விசில் வரட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு இந்த கீரையை, தண்டு, கீரை எல்லாத்தையும் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு கீரை நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது ரெண்டுமே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த தண்ணியை இருத்து வச்சுக்கலாம். அதாவது கீரை தண்ணியும் அந்த பாசிப்பருப்பு தண்ணியும் ஒரு பாத்திரத்தில் இருத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பையும் கீரையும் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குக்கரும் விசில் வந்துருச்சு. ஒரு 4-5 விசில் வந்தனால பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பாசிப்பருப்பை வேக வச்ச தண்ணியை இருத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வேக வச்ச தண்ணியும் இருத்துட்டு இந்த ரெண்டு தண்ணியும் ஒன்றா கலந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பருப்பை அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி முருங்கைக்கீரையும் எடுத்து இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி இருத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ரெண்டு வேக வச்ச தண்ணியும் நம்ம இருத்துருக்கோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரைச்ச கலவையை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சூடாக வேணால் மறுபடியும் அடுப்பில் ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். இல்லை அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னா இந்த வடிகட்டிட்டு அதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக சுவைக்கேற்ப டேஸ்ட்டுக்கேற்ப நம்ம பெப்பர் தூளும் போட்டுட்டு நம்ம குடிக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை சூப்பு குடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மரவள்ளிக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இதை கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, வரமிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கிட்டு நம்ம கிழங்கையும் தாளிச்சாச்சு. இப்போ சூப்பும் மரவள்ளிக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க குடிச்சிட்டு எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சூப்பு வந்து நம்ம குடிக்க போகிற சமயத்தில் பெப்பர் தூள் கலந்து டேஸ்ட்டுக்காகவும் சுவைக்காகவும் இந்த பெப்பர் தூளை கடைசியாக கலந்துக்கலாம்.
இப்போ இந்த மரவள்ளி கிழங்கோட இந்த சூப்பை நான் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த டேஸ்ட் வந்து உண்மையிலே சூப்பராக இருக்குது. கடிச்சிக்கிறதுக்கு ஏதாவது வச்சுட்டு இந்த சூப்பை குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.